தேங்காய்ப்பு திருவி எடுத்துட்டேன். பயிரும் நான் வந்து தேங்காய் போட்டுட்டு நான் வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் இன்றைக்கு ஈவினிங் ஸ்நாக்குக்கு பச்சை பயிரில் சூசியம் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு முதல் ரெண்டு கப் பயறு ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னே மூற விட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இது கழுவிட்டு அவிய வைக்கணும். முழு பயறு தான். ஒரு தேங்காய் எடுத்து வச்சிருக்கிறேன், திருவ போகிறேன். மற்றது இதுக்கு சர்க்கரையும் போடணும். பவுடர் சர்க்கரையும் கொஞ்சம் இருந்தது, அதையும் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது கட்டி சர்க்கரையும் இருக்குது, உடைச்சி போடணும். முதல்ல இதை கழுவி அவிய வைப்போம். கழுவிட்டேன். நிறைய தண்ணி விடையில ஊறினபடியாக அவியறதுக்கு கொஞ்சம் தண்ணி காணும், நல்லா ஊறிட்டுது. ப்ரெஷர் குக்கரில் வைக்கல, நான் இப்படி தான் அவிக்கிறேன். எனக்கு ப்ரெஷர் குக்கரில் அவிக்கிறது பயம், அதால் இதிலேயே அவிப்போம். இதை அவிய வைக்க இதுக்குள்ளே கொஞ்சம் உப்பும் போட்டு தான் அவிய வைக்க போகிறேன். தேங்காய் விருவ போகிறேன். ரெண்டு கப்பு பயிறு வச்சபடியாக ஒரு தேங்காய் எடுத்த நான். தேங்காய் பூ நிறைய இருந்தால் நல்லா இருக்கும் சூசியம் வந்துட்டு. தேங்காய் பூ திருவி எடுத்துட்டேன். இந்த கரலெல்லாம் திருவையில் ஓரளவுக்கு வெள்ளைப்பூவாக வரக்கூடிய எல்லாம் திருவி எடுத்தாச்சு. இதே ஒரு பாத்திரத்தில் போட போகிறேன். போட்டுட்டு இதுக்குள்ளே சர்க்கரையை துருவி போட போகிறேன். கொஞ்சம் என்னட்ட பவுடர் சர்க்கரை இருக்குது, அதையும் போட்டுட்டு இந்த பா கட்டி சர்க்கரையும் கொஞ்சம் உடைச்சி இதுக்குள்ளே போடுவோம். பயரும் அவிஞ்சிட்டுது. நல்லா அவிய விடையில நல்லா அவிஞ்சால் குமையல் மாதிரி இருக்கும். ஒரு தொண்ணூறு வீதம் அவிய விட்டு எடுக்கணும். வடிக்க போகிறேன். எனக்கு இந்த தண்ணி குடிக்கிறது விருப்பம், அதால் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்லைன்னு தான் நான் விடுறேன். நான் இதை வடிச்சிட்டு இந்த தண்ணி சத்து சத்து தானே, அப்போ அதை குடிக்கிறது நல்லா வடிப்போம். இதை பயரங்கால வடிய வச்சுட்டு தூள் சர்க்கரை கொஞ்சம் இதுக்கு போட்டாச்சு. அதில் இனிப்பு குறைவாக இருக்கும், இந்த கட்டி சர்க்கரை நல்ல இனிப்பாக இருக்கும். இதை கொஞ்சம் சீவ போகிறேன். இதுக்குள்ள இந்த உடைச்ச சர்க்கரையை போட்டுட்டு பயரும் அப்படியே நல்லா முழுசு முழுசாக இருக்குது, இதையும் இதுக்குள்ளே போடுவோம். போட்டுட்டு ஒரு கிளறி கிளறி விடுவோம்.
வாசத்துக்கு ஏலக்காய் குத்தி போட போகிறேன். இது முதலே தோல் நீக்கின ஏலக்காய், கணக்க போட தேவையில்லை. ஒரு கொஞ்சம் எடுத்து குத்தினா காணும். இதையும் போட்டாச்சு, ஏலக்காயும் போட்டாச்சு. இன்னும் இருக்கா ஒரு கிளறு ஒன்று கிளறி விடுவோம். இந்த கிளறி வச்சிருக்கிற இந்த கலவையை நான் இப்போ இந்த உரலுக்குள்ள போட்டு துவைச்சி எடுக்க போகிறேன். துவைச்சி எடுத்தால் தான் இந்த சூசியத்தின் உள்ளுடன் நல்ல சாஃப்டாக வரும், பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதுக்குள்ளே போட்டு துவைச்சி எடுப்போம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுறேன், கணக்கு போடையில் ஒரே நேரத்தில். இப்படி துவைக்கிறதால நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அடுப்பில் வச்சு பானி காய்ச்சி செய்யாமல் இப்படி துவைச்சா நல்லா இருக்கும் செய்ய. நல்லா துவைஞ்சி வருது. எல்லார்டையும் கல்லுரல் இருந்தால் செய்யலாம். நான் எல்லாத்தையும் துவைச்சி எடுத்துட்டேன். இங்கே இதே பழைய பாத்திரத்துக்குள்ளே போட்டுட்டு திரும்பவும் இனி உருண்டை பிடிக்க போகிறேன். நல்லா துவைஞ்சி வந்துட்டுது. இதை நான் இந்த பாத்திரத்தில் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சு வைக்க போகிறேன். உருண்டையை பிடிச்சிட்டு தான் இதுக்கு மா குழைக்கணும் இந்த போட்டு எடுக்கிறதுக்கு. எங்களுக்கு விரும்பின சைஸில் உருண்டை பிடிக்கலாம். நான் ஓரளவுக்கு இது நல்லா நல்லா கும்மியை விட்டு துவைச்சி எடுக்கலை. நான் கொஞ்சம் அருவல் நெருவலாக இருக்கிற மாதிரி தான் துவைச்சி எடுத்து நான். இப்போ தான் சாப்பிடவும் ஒரு ஒரு நல்லா இருக்கும். இந்த இடைக்கிற பயிர்களும் கடிபட நல்லா இருக்கும். இது நாங்கள் இங்கே செய்தால் ஒரு நாளைக்கு சாப்பிட்றதில்ல, ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிடுவோம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து எடுத்து சூடுவாட்டி சாப்பிட்றது கூட ரெண்டு மூணு நாளைக்கு கூட தான் சாப்பிட்றது. அதெல்லாம் நான் நிறைய செய்திருக்கிறேன். நல்ல பதமாக இருக்குது உருண்டை பிடிக்கிறதுக்கு. ஈரழிப்பு கூடவும் இல்லை, அளவாக இருக்குது. பயிர் நல்லா அவிய விடாமல் எடுத்தபடியாக குமையே இல்லை. ஃபுல்லாக அவிஞ்சுதுன்னு சொன்னால் அது பிறகு குமைஞ்சிரும், பிடிக்கவும் இல்லாமல் இருக்கும். சர்க்கரையும் போட தேங்காய் பூவில் இருக்கிற ஈரழிப்பு சர்க்கரை எல்லாம் சேர்ந்து பிடிக்க கஷ்டமாக போயிடும். நான் ரெண்டு பவு இதுலேயும் உருட்டி உருட்டி வச்சிருக்கிறேன். அவ்வளோ உருட்டிட்டேன். இனி இதை துவைச்சி எண்ணெயில் போடுறதுக்குரிய கலவை செய்ய போகிறேன். இங்கே அதுக்கு மா எடுத்து வச்சிருக்கிறேன். இது கூப்பன் மாவும் அரிசி மாவும், அதாவது அவிச்ச கோதுமை மா கொஞ்சமும் அரிசி மாவும் கலந்து எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்குள்ளே கொஞ்சம் மஞ்சள் போட போகிறேன். மஞ்சள் போட்டால் கலராக இருக்கும். அதோட ஒரு லைட்டான உப்பு, கணக்க தேவையில்லை. அந்த வெளிமா கடிக்க ஒரு லைட்டான இருந்தால் தெரியும், கணக்க போடக்கூடாது. பச்சை தண்ணியில் இதை குழைக்க போகிறேன். இப்போ நான் இந்த மாக்கலவையை குழைச்சி எடுத்துட்டேன். ஆகலும் தண்ணி இல்லாமல் ஓரளவுக்கு தடிப்பாக எடுத்தாச்சு. இனி பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி அதில் பொரிச்சு எடுப்போம். இந்த பாத்திரத்தெல்லாம் பொரிக்க போகிறேன். கொஞ்சம் சூடாகுது பாத்திரம். எண்ணெயை விடுவோம். இப்போ நல்லா எண்ணெய் கொதிச்சிட்டுது. நான் இந்த உருண்டையில் இந்த மாவில் துவைச்சிட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். இது கொஞ்சம் பொரியுது, லைட்டாக பொரிய மற்ற பக்கம் திருப்பி விட போகிறேன். இது வெளிப்பக்கம் பார்க்க கொஞ்சம் முருகிற மாதிரி வந்தால் எடுக்கலாம். என்னென்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாம் அவிஞ்ச பயர் அவிஞ்சது தானே, கன நேரம் விடணும் இல்லை. வெளிப்பக்கம் பார்த்து கொஞ்சம் முருக நாங்கள் எடுக்கலாம். போடுவோம். அடுத்த நேரத்துக்கு போட போகிறோம். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு பொரிஞ்சு வர வர கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். ஆனால் வாலுகள் வைக்கிது, வாலுகளை கலட்டி விடணும். ஒவ்வொரு பலாயிரம் வால் வச்சிருக்கு.
நான் சூசியம் எல்லாம் செய்து முடிச்சிட்டேன். சாப்பிட்டு பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லி கோய்க்கு கொடுத்து கேட்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. பிளேண்டியோட சாப்பிட நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாருங்க. நானும் கொண்டு சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்லா இருக்கு. இனிப்பு கொஞ்சம் கூட இருக்கு.
ஆ
இனிப்பு கொஞ்சம் கூட இருக்கு.
இனிப்பு கூட தான் போட்டு நான் என்னென்னு சொன்னால் எனக்கு இனிப்பு விருப்பம், நியூஸ் காக்களும் கொடுக்கணுமெண்டு.
நல்லா இருக்கு. பிளண்டியோட குடிக்க நல்லா இருக்கு.
ஆ அதுக்கு சீனி போடலை நிறைய,
பிளண்டியோட சாப்பிட நல்லா இருக்கு. யா,
குடிச்சு பாருங்க. அதுக்கு சுகர் போடலை நான் உங்களுக்கு பிடிக்காண்டு. நல்லா இருக்கு.
பிளண்டி ஜூஸியாகவும் நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
ஆ
ம் அளவாக இப்போ சோறாக குறவாக இருக்கு.
நல்லா இருக்கு. எனக்கு இனிப்பு விருப்பம் மட்டும் நான் கொஞ்சம் இனிப்பு கூட சர்க்கரை கூட தான் போட்டேன். அவர் கொஞ்சம் இனிப்பு குறைவாக தான் சாப்பிட்றவர். இந்த முறை பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க. நான் இந்த காணொலியத்தோட முடிக்க போகிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். பாய்.
ஆய்.